அமைதியான நல்லொழுக்கங்கள் நிறைஞ்ச எளிமையான புனிதமான மனுஷங்களை சாதுக்கள்னோ மகான்கள்னோ சொல்லுவோம். இவங்களோட புனித தன்மைக்காகவே இவங்க மதிக்கப்படுறாங்க. இவங்களோட கடுமையான பழக்கங்கள்னால இவங்க கர்மாக்கள் அழியறதோட இவங்க மற்றவங்க கர்மாக்களையும் அழிக்கிற சக்தி வாய்ந்தவங்களா ஆயிடுறாங்க. இவங்க தியானம் அல்லது மந்திரங்கள் ஜபிக்கிறது அல்லது பிரார்த்தனைகள் வழிபாடுகள் செய்யறதுல சிறந்தவங்களா இருப்பாங்க. இவங்களோட உடைமைகள் ரொம்ப குறைவா இருக்கும். பெரும்பாலும் நடந்தே தொலைதூர இடங்களுக்கு போவாங்க. இப்பேற்பட்ட உன்னதமான மகான்கள் தரிசனத்தை அதோட முக்கியத்துவத்தை நம்ம இதிகாசங்களும் புராணங்களும் ரொம்பவே வலியுறுத்துது. ஒரு தடவை நாரதர் வைகுண்டம் போனார். தன்னோட இஷ்ட தெய்வமான ஸ்ரீமன் நாராயணனை தரிசிச்சார். ஸ்ரீமன் நாராயணன் உயர்ந்த ஆத்மாக்கள் இறைவனை விட உயர்ந்தவங்கன்னு நாரதர்கிட்ட சொன்னார். அதை கேட்ட நாரதருக்கு ஒரே குழப்பமா இருந்தது. இறைவனை விட ஒருத்தங்க உயர்வா இருக்க முடியுமா? இறைவனோட நாமம் இறைவனை விட சக்தி வாய்ந்ததுன்னு அவருக்கு தெரியும். அதனாலதான் அவர் எப்பவுமே ஓம் நமோ நாராயணாயன்னு சொல்லிட்டே இருப்பார். அது மட்டும் இல்ல, ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரத்தை பக்தர்களையும் தியானம் பண்ண சொல்லுவார். ஆனா இப்போ உயர்ந்த ஆத்மாக்கள் இறைவனை விட உயர்ந்தவங்கன்னு இறைவன் சொன்னது ஏதாவது சாட்சிகளோட தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சார். அதை புரிஞ்சுக்கிட்ட ஸ்ரீமன் நாராயணன் புன்னகைச்சபடி அவரை பூலோகத்துக்கு போக சொன்னார். ஒரு குறிப்பிட்ட காட்டுல ஒரு குறிப்பிட்ட மரத்துல ஒரு குறிப்பிட்ட எறும்பு அவருக்கு அதுக்கான சாட்சிகளை தரும்னு சொன்னார். நாரதர் உடனே அங்க போனார். ஸ்ரீமன் நாராயணன் சொன்ன அந்த எறும்பை சந்திச்சார். இறைவன் சொன்ன விஷயத்த அது கிட்ட சொன்னார். அதை கேட்ட உடனே அந்த எறும்பு வேக வேகமா நாரதருடைய திருவடிகளை அடைஞ்சது. நாரதர் அதை குனிஞ்சு தன் கைகள்ல எடுத்தார். அந்த எறும்பு நாரதர் கைகள்ல இறந்து போச்சு. நாரதருக்கு அது பேரதிர்ச்சியை தந்தது. உடனே வைகுண்டம் போனார். இறந்து போன அந்த எறும்போட உடலை இறைவன் கிட்ட காமிச்சார். அவர் கண்கள்ல கண்ணீர் வழிய நடந்ததை எடுத்து சொன்னார். இறைவன் அவரை சமாதானப்படுத்தினார். அவரை உடனே கைலாயத்துக்கு போக சொன்னார். அங்க மான்சரோவர் ஏரிக்கரையில ஒரு ராஜஹம்ச பக்ஷி கிட்ட அவருக்கான விடை கிடைக்கும்னு சொன்னார். நாரதர் உடனே அங்க போனார். இறைவன் சொன்ன அந்த ராஜஹம்ச பக்ஷி ஏரிக்கு அக்கறையில இருந்தது. நாரதர் காத்திருந்தார். அங்கேயே ஒரு இடத்துல உட்கார்ந்து தியானத்துல ஆழ்ந்தார். திடீர்னு அவர் மடி கனத்தது. கண்ணை திறந்து பார்த்தார். அந்த பக்ஷி அவர் மடியில இருந்தது. இறைவன் சொன்ன செய்திய அது கிட்ட சொன்னார். அது அவர் கால்கள்ல விழுந்து உயிரை விட்டது. நாரதர் திரும்பியும் பேரதிர்ச்சியில ஆழ்ந்தார். அவரால் துக்கத்தை கட்டுப்படுத்த முடியல. உடனே வைகுண்டம் போனார். தழுதழுத்த குரல்ல அழுதபடி அப்பாவி உயிர்கள் அவரை தொட்டதும் இறந்து போற சம்பவத்தை சொன்னார். இறைவன் அவரை கருணையோட பார்த்தார். அவரை தட்டி கொடுத்தபடி காசி மாநகரத்துக்கு போக சொன்னார். அங்க அப்போ பிறந்த ஒரு குழந்தைய பார்க்க சொன்னார். இந்த தடவை அந்த குழந்தை உறுதியா அவருக்கு விளக்கி சொல்லும்னு சொன்னார். ஆனா நாரதர் குழந்தைய சந்திக்க மறுத்துட்டார். திரும்பியும் தெரிஞ்சே ஒரு பாவத்தை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டார். எறும்பு இறந்ததும் அந்த ராஜஹம்சம் இறந்ததும் தான் எதிர்பார்க்காத ஒரு நிகழ்ச்சினும், ஆனா இப்போ உறுதியா தெரியும் அந்த குழந்தை இவரை தொட்டதுன்னா இறந்து போயிடும்னு. இனியும் ஒரு உயிர் இவர்னால இறந்து போறத இவர் சகிச்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டார். உறுதியா அந்த மாதிரி திரும்பியும் எதுவும் நடக்காதுன்னு அவரோட சந்தேகத்துக்கான விடை கிடைக்கும்னு இறைவன் அவருக்கு வாக்கு கொடுத்தார். தயக்கத்தோட நாரதர் திரும்பியும் பூலோகத்துக்கு வந்தார். காசி கஷேத்திரத்துக்கு போனார். புதுசா குழந்தை பிறந்த அந்த வீட்டுக்குள்ள போனார். குழந்தை மேல உள்ள பரிதாபத்தினாலையும் பயத்தினாலையும் இறைவன் சொன்ன செய்திய குழந்தைகிட்ட சொல்லவே யோசிச்சார். ஆனா ரொம்ப ஜாக்கிரதையா குழந்தை எக்காரணத்தை கொண்டும் இவரை தொட்டுடாதபடி விலகியே நின்னார். ஆனா இந்த தடவை பேரதிசயமா இவர் தன்னை அறிமுகப்படுத்திக்கிறதுக்கு முன்னாடி குழந்தையே இவரை இன்னார்னு தெரிஞ்சுக்கிட்டது. குழந்தை இவரை வரவேற்று நன்றியோட, மகாமுனியே, உங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம். நான் ஒரு சின்ன பிராணியா பிறந்தப்போ யாரும் என்ன பார்க்க கூட முடியாத உருவத்துல இருந்தப்போ எனக்கு உங்க தரிசனமும் உங்களை ஸ்பரிசிக்கிற புண்ணியமும் கிடைச்சது. அதனால கைலாயத்துல மான்சரோவர் ஏரிக்கரையில ராஜஹம்சமா பிறப்பெடுத்தேன். பூர்வ ஜென்மத்துல உங்க பார்வையில பட்ட புண்ணியத்தால அந்த ஜென்மத்திலையும் உங்களை தரிசிக்கிற பாக்கியம் கிடைச்சது. மகாமுனியே, அந்த ஜென்மத்திலையும் உங்க தரிசனத்தினாலையும் உங்க திருவடிகளை தொட்ட பாக்கியத்தாலையும் இந்த உயர்ந்த பிறப்பான மனித பிறப்பை அடைஞ்சேன். அதுவும் புனித காசி கஷேத்திரத்துல. நீங்க எப்பேற்பட்ட உயர்ந்த ஆத்மா, உயர்ந்த ஆத்மாக்களோட தரிசனம் எவ்வளவு உன்னதமானதுன்னு அந்த குழந்தை சொன்னது. அதை கேட்ட நாரதர் திரும்பியும் வைகுண்டம் போனார். அவரால் இறைவனை நிமிர்ந்து பார்க்க கூட முடியல. இறைவனுடைய தாமரை திருவடிகள்ல விழுந்தார். அவரோட தேடலுக்கான விடை கிடைச்சது மட்டும் இல்ல, தான் ஒரு உயர்ந்த ஆத்மாங்கிற இறைவனுடைய அங்கீகாரம் அவர் மனச உருக செஞ்சது. பேரானந்தத்துல பேரருவியா அவர் கன்னங்கள்ல கண்ணீர் வடிஞ்சது.